அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1702வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 11வது மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது நம்முடைய பகுதிகளிலே மழை பெய்து கொண்டு வருகிறது. வானிலை அறிக்கை சொல்லியிருக்கிறது, இது புயலாய் உருவாயிருக்கிறது என்று சொல்லி அவங்க அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய பகுதியையும் நம்முடைய தேசத்தையும் பாதுகாக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். அதே வேளையில் பலவீனம் உள்ளவங்களுக்காக ஜெபிப்போம். தேவன் அவங்களுக்கு சுகம் கொடுக்கும்படியாக, எந்த விதமான பொருள் சேதம் உயிர் சேதம் இல்லாமல் தேவன் பாதுகாக்க, தேவன் இயற்கையின் மீது அதிகாரம் செலுத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 31, 32 ஆகிய வசனங்கள். ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு அடிப்படை தேவைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவைகள் அநேகமாக இருக்கிறது. ஆனால் அதிலும் பார்த்தீங்கன்னா உணவு, தண்ணீர், உடை, இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி. சில நேரத்தில் சில அம்மாமார்கள்ட்ட கேட்டால், இல்லைன்னா மற்றவங்கள்ட்டையும் கேட்டால் சரிதான், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் எண்ணத்தையோ இருக்கிறேன். அதான் வசனம் சொல்லுது, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம். பாருங்க, இந்த மூணு இதுக்கு தான் பிரச்சனையே வரும். ஆனால் வேதம் சொல்கிறது, கவலைப்படாதிருங்கள், இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் தான் நாடி தேடுகிறார்கள். நீங்களும் நானும் அஞ்ஞானிகள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகள். எனவே உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில் அடிப்படை தேவைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார்.
நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த மூன்று விஷயத்துக்கு நம்ம கவலைப்படவே கூடாது. அது எப்படினாலும் தேவன் சந்திப்பார். ஒரு சிறு பிள்ளை எடுத்துக்கொண்டா அது வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. பெரியவனாகும்போது அந்த பிள்ளைகிட்ட நீங்கள் எப்படி வளர்ந்தீங்கன்னு கேட்டால் எங்களுக்கு தெரியாது. பாருங்க, ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ச்சி உண்டாகுது. ஆனால் பெரியவங்களாக ஆகும்போது கேட்டால் தெரியாதுங்க. அதே போல தான் ஆட்டோமேட்டிக்காகவே கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். எதுக்குமே நம்ம கவலைப்படக்கூடாது. ஆகவே தான் மார்த்தாளை பார்த்து ஆண்டவராகிய இயேசு சொன்னார், லூக்கா 10:42, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படக்கூடாது. உணவுக்காக, அது மாத்திரமல்ல தண்ணீருக்காக, உடைக்காக கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். அன்றைக்கு கர்த்தருடைய தீர்க்கனாக எலியா சோர்ந்து போய் போதும் என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழே படுத்திருக்கும் போதுதான் அவனுக்கு வேண்டிய அடிப்படை தேவையை கர்த்தர் சந்தித்தார். அவனுக்கு இறைச்சியும் அப்பமும் கொடுத்தது மாத்திரம் அல்லாம பக்கத்துல கேரீத் ஆற்றங்கரையில தண்ணீரும் இருந்தது. எல்லாமே ஆண்டவர் இந்த மூணு காரியங்களை அற்புதமா சந்தித்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க அடிப்படை தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஐயோ, இந்த மழை காலங்களில் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, எனக்கு பணம் ரொம்ப கஷ்டமா இருக்கே, எப்படிதான் அந்த கடன் பிரச்சனையை நான் முடிக்க போறேன்னு தெரியலையே. கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நீங்கள் கவலைப்படுகிறதுனால் ஒரு முழத்தையும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அது பாட்டில் தான் வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவருடைய கையில அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, எங்களை நீர் அறிந்திருக்கிறீர், எங்களுக்கு என்ன தேவை என்பதை முன்னதாகவே நீர் அறிந்திருக்கிறீர் என்று பார்க்கிறோம். நாங்கள் முதலாவது உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லுங்க. நீங்க முதலாவது ஆண்டவரை தேடினால் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் அடிப்படை தேவைகளையும் கர்த்தர் உங்களுக்கு சந்திப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். அருமையான இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறேன். அவங்களுடைய அடிப்படை தேவைகளை குறித்து கவலைப்படக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் சந்திங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அதிசயங்களை பார்க்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து எங்க தேசத்துல கர்த்தர் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க. ஆண்டவரே, இந்த புயல் ஆண்டவரே எங்க தேசத்தை விட்டு நகர்ந்து செல்லட்டும் ஜெபிக்கிறேனப்பா. தொடர்ந்து மக்களுக்கும் உடைமைகளுக்கும் ஆண்டவரே பாதுகாப்பை கட்டளையிடுவீரான்னு ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் அடைக்கலமாய் இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபக்கையிலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.